பாராளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி மற்றும் பாராட்டு தெரிவிக்கும் கூட்டம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் பழனியப்பா திருமண மண்டபத்தில் நடந்தது. கூட்டத்திற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் பழனி கனகராஜ் தலைமையேற்று பேசினார். மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வழக்கறிஞர் ராமசாமி, செந்தில்குமார், ஜெயராமன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினார்கள். ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய தலைவர் ருத்ரமூர்த்தி வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் பங்கேற்று பேசிய போது கூறியதாவது: வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் இப்போது இருந்தே மக்களை சந்தித்து தீவிரமாக வாக்கு சேகரித்து தேர்தல் பணியை தொடங்கி பாரதிய ஜனதா கட்சி வெற்றிக்கு பாடுபட வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் ஒட்டன்சத்திரம் மேற்கு ஒன்றிய தலைவர் தளபதி ரகுபதி மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஒட்டன்சத்திரம் நகர தலைவர் சிவக்குமார் நன்றி கூறினார்.